ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போனோமா, ரெண்டு வெலை மீன் கருவாடை தான் எடுத்துக்கோம். அந்த வெலை மீன் கருவாட்டை வச்சு நம்ம ஒரு ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. மச்சான், அருவாமனை உடஞ்சி வச்சு மச்சான், அந்த ரெண்டு கருவாட்டையும் கத்தி வச்சு வெட்டி தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த கத்தி வச்சு இந்த ரெண்டு கருவாடை உன்னால் வெட்ட முடியாதாக்கு.
நீங்க தான் அதுக்கெல்லாம் லாய்க்கு வெட்டி அழகா தந்துருவீங்க.
சரி, அதை வாங்கித்தா.
ஆ, என்னத்தான் இப்போ போய் தண்ணிக்குள்ள இறங்கிட்டு இப்போ எப்படிதான் தூக்க?
புடி, தூக்கி மேலே வடிய விடாத.
ம், கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்தா
குப்பையா கிடக்குண்ணே,
சொந்தங்களே, இந்த கிணத்துக்குள்ள கிடக்கிற மீன் தெரியுதா உங்களுக்கு? நம்ம வளர்த்த மீன் தான் சொந்தங்களே, அவ்வளவுமே கிணத்துக்குள்ள தான் நிக்கி.
ஏறிடுவீங்களா?
சொந்தங்களே, நம்ம ஜெனியை பார்த்தீங்களா? அருகாமனை உடஞ்சு போயிருச்சுன்னு இந்த ரெண்டு கருவாடை கத்தியை வச்சு வெட்ட தெரியாம என்னட்ட வந்து கொடுத்துருக்காங்க. கத்தியை வச்சு வெட்டுறது தான் ஜெனி ஈஸி. அருகாமனையோட நீ அருகாமனையிலே வெட்டி வெட்டி பழகுனால கத்தியை பயன்படுத்த மாட்டேங்க. கத்தியை பயன்படுத்தி பாரு, அருகாமனை கையிலே எடுக்க மாட்டேன். இந்த கருவாட்டில் குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
கரைஞ்சிரும் கருவாடு.
கருவாடு கரைஞ்சிரும்.
கிடக்குதான் தெரியல குழம்புல பாருங்க.
அப்படியே இந்த கருவாட்டில் அப்படியே குழம்பு வச்சோம்னா சொந்தங்களே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். குழம்புல கரைஞ்சிரும் பாருங்க இப்படி கருவாடு.
சொந்தங்களை, கருவாட்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்த என்ன வேலை? குழம்புக்கு சட்டி அடுப்புல வைப்பாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம்.
சொந்தங்களே வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்குருவோங்க. ஆ சொந்தங்களே வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம கருவாட்டு குழம்புக்கு உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வெட்டி வச்சிருக்கோம். சேர்த்து இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே கத்திரிக்காய் உருளைக்கிழங்குமே இந்த எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே இந்த மசாலையோடய நூறு கிராம் புளி கரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கருவாட்டை சேர்த்துக்குருவோங்க. அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே மண மணக்க ஒரு ருசியான வெலை மீன் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிருவோங்க.
சொந்தங்களே, கருவாட்டை வெட்டும் போது நானும் எங்க வீட்டுக்காரன் கொஞ்சம் சொன்னோமா, அப்படியே கருவாடு குழம்புல கரைஞ்சிருக்கணும். அதே எனக்கா குழம்புல கருவாடு உடம்புலாம் கரைஞ்சிட்டு இருக்க ரெண்டு தலை மட்டும் தான் நம்ம மிச்சம். நீங்களே பாருங்களேன். பாத்தீங்களா சொந்தங்களே, குழம்புல கருவாடு எல்லாம் கரைஞ்சு ரெண்டு தலை மட்டும்தான் கிடக்கு. தலையிலயுமே ஒண்ணும் இல்லை. அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கு சொந்தங்களே குழம்பே. சாப்பிட ஒரு புடி தான் இன்னைக்கு. சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிருங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம் சொந்தங்களே. சாப்பிடுமாமா? அதாடி ஏமா இருக்காங்களே. கொண்டா தட்டை கொண்டா குடிங்க. இந்தா முட்டை அப்பா வந்து பிணைஞ்சு தருவாங்க. என்ன சுடுதா? வச்சுக்க.
அக்கே சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தான் தங்கம். இந்தாங்க தான் இந்தாங்க. ஆத்தாடி என் தங்க புள்ள சுடுது பைய தின்னுங்க நம்ம. ம் சரி ம் சரி தான் தங்கம். ஆ சொந்தங்களே, அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. குழம்பு கொதிக்கும் போது செனி கருவாடு போட்டாங்கல்ல, அப்பவே மணம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவாடை சுத்தம் போதும் போது சொன்னோமா, இந்த கருவாடு குழம்புல போட்டோம்னா கரையக்கூடிய கருவாடுனா. கருவாட்டு குழம்புனா வந்து ஒரு முழுமையான கருவாடை போட்டு அந்த கருவாடை முழுமையாக எடுத்து நம்ம சாப்பிட்றது கருவாட்டு குழம்பு கிடையாது சொன்னாங்களே. கருவாட்டு குழம்பு தான், ஆனால் அந்த கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்து வராது. எந்த கருவாடு நம்ம குழம்புல போட்டு அந்த கருவாடு கரையுதோ, குழம்போட கரைஞ்சிருக்கும் பாருங்க, மனமும் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். கருவாட்டு குழம்புனா அப்படி தாங்க சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடவே கூடாது.
வெறும் குழம்பு வெறும் குழம்பே கூட தூக்கி தின்றலாம்ல, அவ்வளோ ஒரு மனமா இருக்கு. ஆனா கிடந்தது ரெண்டு மண்டை தான். அந்த மண்டையிலையுமே ஒண்ணும் இல்லை, அவளும் கரைஞ்சிட்டு உடஞ்சிருச்சு மண்டையே.
நாக்கு டேஸ்ட்டுக்கு வந்து இந்த கருவாடு மீன் திங்காதவங்களாம் கூட தின்றுவாங்க. இந்த குழம்புல கரையக்கூடிய கருவாட்டு குழம்பு மட்டும் அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களே.
அது போக அதுல போடுற உருளைக்கிழங்குலாம் மாவா வெந்துருது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கருவாட்டு குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா சொன்னாங்களே? கத்திரிக்காய் போட்டு சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் சொந்தாங்களே. ட்ரை பண்ணி பாருங்களேன்.
குழம்பு
வீடியோவை பார்க்காம ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நாங்கள் சொல்றது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு சில சொந்தங்கள் கூட நம்ம சமைக்கிற எல்லாத்தையுமே ட்ரை பண்றாங்க. இப்போ ரீசனாக கூட சொல்லியிருந்தாங்க, புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சதையும் ட்ரை பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
லைவ்ல சொன்னாங்க.
அதுக்கப்புறம் கமாண்டும் பண்ணியிருந்தாங்க. நம்ம வச்சோம்ல சாம்பார், நம்ம ஊர் ஸ்டைலில் நாங்கள் வச்சோம்ல சாம்பார் சொன்னாங்களே, அதையும் இன்னைக்கு ட்ரை பண்ணாங்களாம்.
ஆ
அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சாம். நம்ம ஒரு வீடியோ பதிவு போடுறோம்னா லைக் வந்தால் போதும், கமாண்ட் வந்தால் போதும், நாலு பேர் பார்க்கும்போது அதில் வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி வீடியோ பண்ணக்கூடாது சொன்னாங்களே. நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம்னா அது ஒரு நாலு பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ நானுமே ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயங்களை யூடியூப்பில் தானே சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணி அது அப்போ அது நம்மளுக்கு தேவைப்படுதுல்ல, அப்போ தேவைப்படுறதுனால நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம பார்க்கறதுனால அது ஒரு பிரச்சனை கிடையாதுல்ல சொந்தங்களே. எப்படித்தான் இருக்கு? எப்படி இருக்கு? ம், நல்லா இருக்கா? ஆ சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. என்னம்மா தண்ணிக்கிட
அவளுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பிணைஞ்சு எரிச்சிட்டு போல. எரிப்பு திங்கணும்ல. ஆ உங்க ஃப்ரெண்டு உங்களை கூப்பிடுறாங்க, கூப்பிடுறாங்களா? அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே. இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை எங்க அம்மால சொல்லுங்க. இல்லைங்க, என்னைக்கு ஸ்கூல் தொடங்கி போக ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து நம்ம வீடியோ பண்ணையே ரொம்ப இதா இருக்கு.
இந்த குழம்புல போட்டோன்னா கருவாடு கரையுதுல்ல, அது என்ன வகை கருவாடுனா இந்த பற்ற கருவாடு இல்லைன்னா ஊற கருவாடு சொல்லுவாங்க. ஊற கருவாடுனா என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அரைக்காய்ச்சலா இருக்கிறது. ஒரு கருவாடுன்னு சொல்றது ஈரப்பதமா இருக்கணும். அந்த கருவாடு குழம்புல சேர்க்கும் போது தான் அந்த கருவாடு கரையும். அவ்வளோ ஒரு மணமா இருக்கும் சாப்பிட.
நல்லா போடுங்க. இவ வாய் உடம்பு இவங்களுக்கு கருவாட்டு குழம்பு இதெல்லாம் சேர்த்தா வாய் குத்து குத்தும். என்ன வச்சா உங்களுக்குலாம், நம்மளுக்குலாம் அப்படிலாம் இல்லை. இந்தாங்க தண்ணி. ம்
கருவாட்டு குழம்பு வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடக்கூடாது சொன்னாங்களே, நம்ம ஆசைக்கு ஒரு முறை சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். ஏன்னா கருவாடு வாயு தான் நமக்கு. இதில் சேர்க்கக்கூடிய உருளைக்கிழங்கு, ஆசைக்கு திங்கக்கூடிய முட்டை எல்லாமே வாயு தான்.
செம்மையா இருக்கு.
நம்ம எப்பவும் சொல்றதான் சொன்னாங்களே, அளவுக்கு மீறினா அமிர்தம் ஒரு அஞ்சு. எல்லாத்தையுமே ஒரு லிமிட்டா வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சொன்னாங்களே. என்னத்தா அவ்வளவுதான். என்னத்தா தங்கம்? ஆ என்ன?
முட்டை இருக்கு, கிழங்கு இருக்கு, சோறு இருக்கு. ம் சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுங்கத்தா சாப்பிடுங்கத்தா.
முட்டையா
குழம்பே திகட்டுது சொன்னாங்களே, அந்த அளவுக்கு இருக்கு.
அவ்வளோ அருமையா வந்துருக்கு.
ஒரு கருவாடை போட்டு வச்சிருந்தாலுமே நல்லா இருந்திருக்கும். நம்ம ரெண்டு கருவாடை போட்டுட்டோம், ரெண்டுமே பரவாயில்லாத விலை மீன்.
ரெண்டு கருவாடை போட்டோம். இப்போ கருவாடு ஃபுல்லாக குழம்புல கரைய குழம்பு நம்மளுக்கு திகட்ட ஆரம்பிச்சிருச்சு.
தேனா நெய்யா உருகுது.
சூப்பராக இருக்கு சொந்தங்களே குழம்பு. நீங்கள் வர்ற நேரம் கண்டிப்பாக எனக்கு இதே கருவாடு அமையணும். நான் உங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்கணும். அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லணும். சரிம்மா, நம்ம சொந்தாங்க சொல்ல வேண்டியது சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வெள்ளை மீன் கருவாட்டுல கருவாட்டு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருக்குன்னு வீடியோ வீடியோ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Rameswaram மீனவன் நன்றி.
Rameswaram மீனவன் நன்றி.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொந்தங்களே, அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சிருச்சு சொந்தங்களே. நீங்க மீன் கடை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மீன் தேவைப்பட்டா நம்ம வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுக்கோம், கால் பண்ணி வாங்கிக்கிறங்க. சிறப்பாக உங்களுக்கு பண்ணி தந்துருவோம். நாளைக்கு போட்டு கடலுக்கு போயிட்டு கரையை வந்துடும். அதுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கிறங்க சொந்தங்களே.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.